ஆன்மீக நம்ம உள்ளுக்குள்ள ஒரு பயணம். மன்மிகம் உள்ளுக்குள்ள ஒரு பயணம். நாம் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் ஆன்மீகம். இதுல கடவுள், மதம், நம்பிக்கை எதுவு இதுல கதவு, மதம், நம்பிக்கை எதுவும் கிடையாது. இது உங்களை பத்தின தினது. நம்ம மனசுக்குள்ள பார்த்தா அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நம்ம மனசுக்குள்ள பார்த்தா அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இதுதான் நம்ம உண்மையான இயல்பு. இதுதான் நம்ம உண்மைய இயல்பு. ஆன்மீகம் ஒரு வாழ்க்கை முறை. நல்லா புரிஞ்சு வாழ்க்கையே முழுசா வாழ உதவும். நல்லா புரிய வாழ உதவும். முதல் கொள்கை, நம்ம எல்லாரும் ஒன்னா இணைஞ்சிருக்கோம். முதல்கா எல்லாரும் ஒன்னா இணைஞ்சிருக்கோம். ஒரு பெரிய சக்தியோட ஒரு பகுதி நாம். ஒரு பெரிய சக்தியோட ஒரு பகுதி நாம. ஆமா, எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். மாறுக்கோக்கை தான் வாழ்க்கையில நிலையானது. இருக்கிறதே அக்கறை தே அப்படியே ஏற்றுக்க ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்கு. இருக்கிறதை அப்படியே துக்க ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்குது. நம்ம பிடிச்சு வச்சிருக்கிறதை விட்டுட கத்துக்கணும். நம்ம பிடிச்சு வச்சிருக்கிறதை விட்டுட கத்துக்கணும். இப்ப இருக்கிற நேரத்துல வாழ்ந்தா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப இருக்கிற நேரத்துல வாழ்ந்தா கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தியானம் மாதிரி ஆன்மீக பயிற்சிக்கு நிறைய நன்மைகளை தரும். தியானம் மாதிரி ஆன்மீக பயிற்சிய நம்பிக்கை தரும். மனச அமைதிப்படுத்தி டென்ஷனை குறைக்கும். மனச அமைத்தது டென்ஷனை குறைக்கும். தியானம் நம்ம கவனத்தை அதிகப்படுத்தும். தியானம் நம்ம கவனத்தை அதிகப்படுத்தும். நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து பயிற்சி செஞ்சா மனசுல அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். தொடர்ந்து பயிற்சி செஞ்சா மனசுல அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். மத்தவங்க நல்லா பழக முடியும். மத்தவங்க கூட நல்லா பழக முடியும். ஆன்மீகம் நம்ம வாழ்க்கைய அர்த்தமுள்ளதாக்கும். ஆன்மீகம் நம்ம வாழ்க்கைய அர்த்தமுள்ளதாக்கும். சத்குரு சாம்பவி மகாமுத்ரா மாதிரி எளிமையான ஆனா பலமான பயிற்சிகள் சொல்லிக் கொடுக்கிறாரு. சத்குரு சாம்பவி அரி எளிமையா ஆனா பலமா பயிற்சிக்க சொல்லிக் கொடுக்கிறாரு. இந்த பயிற்சிகள் நம் உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தியை தொடர்பு கொள்ள வைக்கும். இந்த பயிற்சிக்கா நம்ம உள்ளுக்குச்ச கொஞ்ச வைக்கும்.
சத்குருவோட போதனைகள் நம்மள் அக்கறையோட வாழ வைக்கும். சத்குருவோட போதனைகள் நம்ம அக்கறையோட வாழ வைக்கும். நம்ம உண்மையான திறமையை நினைவுபடுத்துறாரு. நம்ம உண்மையா திறமை நினைவுபடுத்துறாரு. ஆன்மீகத்தை நம்ம வாழ்க்கையில சேர்த்துக்கிட்டா நமக்கும் வர் தலைமுறைக்கும் அமைதியான சந்தோஷமான உலகத்தை உருவாக்கலாம். ஆன்மீகத்தை வாழ்க்கையில சேர்த்துக்கிட்ட நமக்கு தலைமுறைக்கும் அமைதியா சந்தோஷமான உலகத்தை உருவாக்கலாம்.